அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் அஊது பில்லாஹுக்கும் பிஸ்மில்லாஹுக்கும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கும் அர்த்தங்களை வார்த்தைக்கு வார்த்தை பார்த்தோம். அதே போல் ஆரம்பமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த முதல் விஷயங்கள் என்று சொல்லக்கூடியதில் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இன்றைக்கு சூரத்துல் பக்கரா, குரானினுடைய இரண்டாவது சூரா ஆரம்பமாகிறது. குரானிலே இருக்கக்கூடிய பெரிய சூரா சூரத்துல் பக்கரா தான். அந்த சூரத்துல் பக்கராவினுடைய ஆரம்பத்திலே அலிஃப் லாம் மீம் என்பதாக வருகிறது. இது குரான் ஓதுவதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயங்களில் இரண்டாவது முக்கியமான விஷயம். இந்த அலிஃப் லாம் மீம் என்பதற்கு, இது போன்ற உண்டான எழுத்துக்களுக்கு ஹுரூஃபுல் முகத்தாத் என்பதாக சொல்லுவார்கள். ஹுரூஃபுல் முகத்தாத், அல் ஹர்ஃபுல் முகத்தா. ஒரு பன்மையாக இருந்தால் அல் ஹர்ஃபுல் முகத்தா, பன்மையாக இருந்தது என்று சொன்னால் அல் ஹுரூஃபுல் முகத்தாத் என்பதாக சொல்வார்கள். அதாவது இதுக்கு ஏன் ஹுரூஃபுல் முகத்தாத் என்று பெயர் வைக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு வார்த்தையாக இல்லாமல் ஒரு ஒரு எழுத்தாக தனித்தனியாக அலிஃப் லாம் மீம் இப்படி எல்லா இடத்துலையும் காஃப் ஹா யா ஐன் சாத் இப்படி ஒவ்வொரு எழுத்தாக தனித்தனியாக சொல்லப்படுவதால் இது வெட்டி வெட்டி தனிப்பட்டு சொல்லப்படுகிறது என்ற அர்த்தத்திலே முகத்தா தனிப்படுத்தப்பட்டது, துண்டிக்கப்பட்டது, வெட்டப்பட்டது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுகிறது. இதுக்கு இன்னும் பல பெயர்கள் இருக்கிறது. உதாரணமாக பெரும்பாலும் தெரிந்த ஒரு பெயர் அல் ஹுரூஃபு நூரானியா என்பதாகவும் சொல்லுவார்கள். இது அல்லாத மற்ற எழுத்துக்களுக்கு ஹுரூஃபுல் அல் முதுலிமா என்பதாகவும் சொல்லுவார்கள், லொல்மானியா என்பதாகவும் சொல்லுவார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த அல் ஹுரூஃபுல் முகத்தாத், இதற்கு அர்த்தமே வைக்க முடியாது. இதை தனித்தனி எழுத்துக்களாக மட்டும்தான் சொல்ல வேண்டும். இது ஒவ்வொரு எழுத்துக்கும் நாயகத்தினுடைய ஹதீஸ் படி நன்மைகள் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இந்த விஷயத்தில் இது வந்து ஒரு சீக்ரெட் கோடு வேர்டு மாதிரி. இதனுடைய அர்த்தம் என்பது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மட்டும்தான் தெரியும் என்பது தப்சீர்களிலே நமக்கு காண கிடைக்கிற விஷயம். சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப். இங்க தாலிக்க அப்படின்றதற்கு ஹாதா என்றுதான் அர்த்தம் வைப்பார்கள். இதுவும் அரபியனுடைய இலக்கண இலக்கியத்திலே உண்டான ஒரு விஷயம். இந்த தாலிக்க ஹாதா இரண்டுக்குமே வார்த்தைகள் மாறி மாறி வைத்து பேசுவார்கள். ஆனால் அர்த்தம் இரண்டுக்கும் ஒன்றை தான் வாங்குவார்கள். அதாவது தாலிக்க என்றால் சரியான அர்த்தம் அது என்பதற்கு தான் வரும். ஆனால் இந்த இடத்துல ஹாதா என்று சொல்லி இது, இந்த குர்ஆன் இருக்கிறது, இது அல்லாஹுவினுடைய திருவேதமாக இருக்கும். தாலிக அல் கிதாப், இந்த கிதாப் இருக்கிறது, இது இறைவனுடைய திருவேதமாக இருக்கும். லா ரைப ஃபீஹி, இந்த குர்ஆனிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ரைப் என்று சொன்னால் ஷக்கு, அதாவது சந்தேகம் என்பதாக அர்த்தம். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஃபீஹி என்றால் இந்த குர்ஆனிலே, இந்த கிதாபிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஹுதல்லில் முத்தகீன், ஹுதன் என்றால் இது ஒரு நேர்வழியாக இருக்கும். இந்த ஹுதன் என்பதற்கு முன்னாடியும் ஹாதா என்று மறைந்திருக்கும். நேற்று நம்ம சொன்னோம் மறைந்திருக்கும் என்பது அந்த ஹாதா, இது இந்த வேதமாகிறது. ஹுதன் நேர்வழியாக இருக்கும், நேர்வழி காட்டுவதாக இருக்கும். லில் முத்தகீன் இரையச்சம் உடையவர்களுக்கு நேர்வழி காட்டுவதாக இருக்கும். அல்லதீன அந்த இரையச்சம் உடையவர்கள், முத்தகீன் என்று வந்துச்சுல, அது எப்படிப்பட்டவர்கள், அந்த இரையச்சம் உடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், யுமினூன ஈமான் கொள்ளுவார்கள், நம்பிக்கை கொள்ளுவார்கள், விசுவாசம் கொள்ளுவார்கள். பில் கைபி மறைவானவைகளை வைத்து, மறைவானவைகளை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள். வயுகீமூன நிலைநாட்டுவார்கள், யுகீமூன நிலைநாட்டுவார்கள், அஸ்ஸலாத்த தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வமிம்மா, மிம்மா என்ற அந்த ஒரு வார்த்தை இருக்கிறது, அது இரண்டு வார்த்தைகளுடைய கூட்டு. மின், மீம் நூன் சேர் மின் என்பது ஒரு வார்த்தை, மா என்பது ஒரு வார்த்தை, இரண்டையும் சேர்த்து மிம்மா, அதாவது ஒன்று. மா என்றால் ஒன்று என்ற அர்த்தம், மின் என்றால் இருந்து என்ற அர்த்தம். மிம்மா ஒன்றிலிருந்து, ரஸக்னாஹும், அல்லாஹ் அந்த இடத்துல எப்படி அர்த்தம், நாம் அந்த இரையச்சமுடையவர்களுக்கு மூமின்களுக்கு நாம் கொடுத்திருப்போமே அந்த செல்வத்திலிருந்து, பொருட்களிலிருந்து உண்டான ஒன்றிலிருந்து யுன்ஃபிகூன் செலவழிப்பார்கள். அந்த முத்தகீன்கிறதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த அல்லதீனிலிருந்து யுன்ஃபிகூன் வரை உண்டான ஆயத்து ஒரு சிஃபத்து தன்மையை காட்டக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. அந்த முத்தகீன்கள் எப்படி இருப்பார்கள்? மறைவான விஷயங்களை ஈமான் கொள்ளுவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து செலவழிப்பார்கள் என்று வருகிறது. வல்லதீன மேலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி இருப்பார்கள்? வல்லதீன மேலும் அவர்கள் யுமினூன அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள். பிமா ஒன்றை கொண்டு, மா என்றால் நம்ம ஒன்றுன்னு சொல்லி இப்பதான் சொன்னோம், ஒன்றை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள். உன்சில இலைக்க, இந்த இதுல இலைக்க என்றால் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அவர்களை முன்னிறுத்தி சொல்கின்றான், உங்களின் பக்கம் இறக்கி வைக்கப்பட்ட இறக்கப்பட்ட ஒன்றை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள்.
ஒமா உன்சில மின் கபலிக, நாயகமே ஒமா உன்சில மேலும் இறக்கப்பட்ட ஒன்றை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள். மின் கபலிக, கபலிகனா முன்னால், நாயகமே உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்கள் இருக்கிறது, அதை கொண்டும் ஈமான் கொள்ளுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒபில் ஆஹிரத்தி, மேலும் மறுமை நாளை கொண்டு, ஹும் அவர்கள், யூகினூன் ரொம்ப நம்பிக்கை கொண்டவர்களாக, அழுத்தம் நிறைந்த நம்பிக்கையுடையவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மேல சொன்ன அந்த ஹுதல்லில் முத்தகீன் அப்படின்ற அந்த தக்குவா உடையவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னோன்னே அந்த ஒரு தக்குவா உடையவர்கள் என்ற வார்த்தைக்கு இந்த இரண்டு ஆயத்துகளும் அவர்களுடைய தன்மைகளை விளக்கி தருவதாக வருவதை நாம் காண முடிகிறது. அடுத்ததாக உலாயிக, அல்லாஹ் மீண்டும் அவர்களை பற்றி இஷாராவுடைய வார்த்தையோடு சொல்லியிருக்கார். உலாயிக அவர்கள், அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், அலா மீது என்பதாக அர்த்தம். அலா ஹுதன் நேர்வழியின் மீது, உலாயிக்க அவர்கள் நேர்வழியின் மீது இருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தை நம்ம மறைவலாக வச்சுக்கணும். குர்ஆனுடைய அந்த ஒரு போங்கை நாம் ஆரம்பத்தில் சொன்னோம்ல, உலாயிக்க அலா ஹுதம் அவர்கள் நேர்வழி மீது இருக்கிறார்கள் என்ற அர்த்தம் வைக்கணும். எந்த நேர்வழி? மின் ரப்பிஹிம், மிர் ரப்பிஹிம் அவர்களினுடைய ரப்பிடமிருந்தும் உண்டான நேர்வழியின் மீது அவர்கள் இருக்கிறார்கள். வ உலாயிக, மேலும் அல்லாஹ் சொல்றான், திருப்பி அவங்கள சுட்டி காட்டி சொல்றான், மேலும் வ மேலும் உலாயிக அவர்கள் ஹுமுல் முஃப்லிஹூன் அவர்கள்தான் வெற்றியாளர்கள். இங்க இந்த ஹும் அல் முஃப்லிஹூன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முஃப்லிஹூன்னாவே உலாயிக்கல் முஃப்லிஹூன்னாவே அவர்கள் வெற்றியாளர் அர்த்தம் வந்துரும். ஆனா அல்லாஹ் அந்த ஹுமுல் அப்படின்ற வார்த்தையை சேர்த்து சொல்வது அந்த இலக்கண இலக்கியங்கள் குர்ஆனுடைய போங்கினுடைய ரீதியிலே அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் இங்கே அழுத்தமாக சொல்ல வருகிறான். இன்ஷா அல்லாஹ் இதுவரையும் இந்த 5 ஆயத்துக்கள் இப்பொழுது பகராவிலே முடிவடைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியிலே அடுத்த 5 ஆயத்துகளோ அல்லது நீளமாக பெரிய ஆயத்தாக இருக்கும் பட்சத்தில் குறைவான ஆயத்துகளோ சுருங்கிய ஆயத்துகளாக சிறிய ஆயத்துகளாக இருக்கும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் அதை விட அதிகமான ஆயத்துகளையோ இன்ஷா அல்லாஹ் நாம் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முகமது அஸ்ஹருத்தீன் கலீமி ஃபாசில் ஜமாலி, பாடி ஜுமா பள்ளியினுடைய இமாம். இதெல்லாம் நான் முதல்ல சொல்லலை, மறந்துட்டேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.